எதுவும் ஏற்படல. குறிப்பா இந்த சம்பவத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கொடிக்கம்பம் நடுறப்ப சுத்தி யாரையும் நிக்க வைக்க கூடாதுங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம். ஏன்னா அந்த கொடிக்கம்பங்கிறது இந்த கிரெயினை நம்பி மட்டும்தான் வந்து அந்த கொடிக்கம்பத்தை நேரா நட்டாங்க. ஆனா இது கொடிக்கம்பம் நடுறதே ஒரு விழா மாதிரி தாவேக்கான வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இது இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்தாரு, அவரையும் பாக்குறதுக்கு ஒரு நிறைய பேர் இங்க திரண்டிருந்தாங்க. அவர் கூட புகைப்படம் எடுக்கிறது உள்ளிட்ட எல்லா வேலைகளுமே பாத்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பத்தை சுத்தியே நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு அந்த கொடிக்கம்பம் சாயின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா கிரெயினோட அந்த கட்டிருக்கக்கூடிய பெல்ட்னா சிங்கிள் பெல்ட் போட்டிருந்தாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எடை அதிகமான பொருட்களை வந்து மேல தூக்குறப்ப பெல்ட் விழுகிறது அதிகமான பெல்ட் வைப்பாங்க. அங்கிறது பாத்தீங்கன்னா பத்து பெல்ட் பதினஞ்சு பெல்ட் எல்லாம் வைப்பாங்க. ஏன்னா அதையே நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு முதல்ல நம்ம பாக்குறப்ப. ஏன்னா ஒரு சிங்கிள் பெல்ட்ல, அதாவது ஒரே பெல்ட்ல வந்து இவ்வளவு தூரம் ஏத்துறாங்களே, இது தாங்குமா அப்படிங்கிறது நமக்கு அருகில் இந்த பாக்குறப்ப எனக்கு அந்த பார்வை தெரிஞ்சுச்சு. ஆனா இருந்தாலும் கூட நம்ம எதிர்பார்க்காத விதமா வந்து
நடைபெறும் பொழுது இந்த கம்பம் சாய்ந்திருக்கிறது. அதுக்கு முக்கிய காரணம் இதனுடைய பேஸ்மெண்ட் மிக சிறியதாக இருப்பதாக தான் இந்த இந்த விபத்துக்கானது காரணம். ரொம்ப சிறியதாக இருக்கிறது. ஆழம் தோண்டியதும் ரொம்ப குறுகிய ஆழமாகவே நோண்டப்பட்டிருக்கிறது. நூறு அடி கம்பம் நிற்பதற்கான அந்த பேஸ்மெண்ட் வீக்காக இருக்கிறது. பாடி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பேஸ்மெண்ட் வீக்காக இருப்பதால் தான் இந்த கொடி கம்பம் விழுந்திருக்கிறது பார்க்க முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய இரண்டு நெட்டுகளை மட்டுமே முடுக்கி கொண்டிருந்தார்கள். அனைத்து நெட்டுகளையும் போல்டுகளையும் டைட் செய்ய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இடை தாங்க முடியாமல் இது சாய்ந்திருக்கிறது. ஒரு கிரேன் மட்டுமே இங்க இந்த இந்த நிற்க வைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருந்தது. இரண்டு புறங்களும் பெல்ட் அமைத்து லெப்ட் அண்ட் ரைட், அதாவது இடது வலது புறத்துல வாகனத்தை நிறுத்தி வைத்து இந்த உயரமான இந்த கம்பங்களை நிறுத்தி வைக்கும் பணிகள் இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளை செய்வார்கள். ஒரே ஒரு வாகனத்தால் இதனுடைய எடை தாங்க முடியவில்லை. காற்றினுடைய வேகமும் அதிகமாக இருந்ததால் விசையின் காரணமாக இந்த கொடி கம்பம் விழுந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. தற்பொழுது அந்த கார் நடுவிலே விழுந்ததால கார் இரண்டாக பொளந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. கண்ணாடிகள் எல்லாம் சுக்கு நூறாக நொறுங்கி இருக்கிறது. அருகிலேயும் ஒரு கார் இருந்தது தெரிய வருகிறது. தற்பொழுது போலீசார் இதை பற்றின விசாரித்தும் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அந்த சேதமடைந்த காரை மூடி மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு துணியை வைத்துக் கொண்டு அந்த சேதமடைந்த காரை மூடி வருகிறார்கள். அதே போல அந்த காரு, அந்த கொடிக்கம்பம் விழுந்த போது காரில் இருந்த கண்ணாடி சிதறி ஆங்காங்கே சிதறி கிடக்கிறது. அதையும் சீக்கிரமே அதை சுத்தப்படுத்த வேண்டும், அந்த கண்ணாடிகளை அகற்ற வேண்டும் என்று தன்னார்வலர்களுக்கு போலீசார் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மீண்டும் அதனால் வேறு ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று அதை அகற்ற சொல்லி இருக்கிறார்கள். தற்பொழுது கம்பம் அங்கே வளைந்து கீழே கிடக்கிறது, சேதமடைந்து கிடக்கிறது. அதை அகற்றுவதற்காக தன்னார்வலர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நீல கலர் உடை அணிந்து தற்பொழுது வந்து விட்டார்கள். கார் மேலே கடந்த அந்த கொடி கம்பத்தை கீழே வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த கம்பம் மூன்று நான்கு பகுதிகளாக இருக்கிறது. அதை பிரித்து அகற்றலாமா அல்லது முழு முழு கம்பமாக அகற்றலாமா என்ற ஒரு திட்டம் சென்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது நூற்றுக்கணக்கான